நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அருள்மிகு குடமாடு கூத்தன் பெருமாள் திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான அழகான திருக்கோயிலுங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது இருபத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே இதுவரை பெருமாள் கோயில்களை பற்றி போட்ட அத்தனை பதிவுகளும் உங்களுக்கு கிடச்சிடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்கங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நம்ம லைக் கொடுக்க தான் நிறைய பேருக்கு ஷேர் ஆகுங்க. மூலவர் குடமாடு கூத்தன், உற்சவர் சதுர்புஜ கோபாலர், தாயார் அமிர்தவல்லி தாயார், தலவிருஷம் பலாமரங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த பெருமாள் நமக்கு என்ன தராருன்னா குறைவில்லாத வாழ்க்கை. வாழ்க்கையில் எதுக்குமே குறையில்லைங்க. எதிரிகளோட தொல்லை இல்லவே இல்லை. கடன் தொல்லை தீர்ந்து போயிடும். செல்வ செழிப்பு அதிகமாகும். நிலம், வீடு, மனை, சொத்து அத்தனையும் சேரும். ஐஸ்வர்யம் பொங்கும். நமக்கு தொழில் வியாபாரம் முன்னேற்றம் கிடையும். அத்தனையும் எதுலேயுமே எதை தொட்டாலும் பொண்ணாகுங்க. குறைவே இருக்காது. எல்லா செல்வமும் சிறப்பாக சேரும். அப் சுவாமி கருவறையில் அமர்ந்த குளத்தில் தரையில் வெண்ணெய் பானையை வைத்து அதன் மீது ஒரு காலை வைத்து கொண்டு காட்சி தருகின்றார். இவரை பானையுடன் தரிசித்தால் குடும்பம் பெரும் மகிழ்ச்சி பொங்கும், சிறப்பாக இருக்கும். குடத்துடன் ஆடிக்கொண்டு வந்ததால் இவருக்கு குடமாடு கூத்தன் என்ற பேருண்டு. கோவர்தன மலையை குடையாக பிடித்து கொண்டு மக்களை காப்பாற்றிய கண்ணன் என்பதாலும் இப்பேர் இவருக்கு வந்தது. உற்சவர் சதுர்புஜ கோபாலன். திருமங்கை ஆழ்வார் இவரை அசுரர்களை அழித்து அமுதம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியை அடக்கியது, ராவணனை சம்ஹாரம் செய்தது என அவரை புகழ்ந்து பாடியுள்ளார். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். வாழ்க்கையில் ஒரு முறையேனும், ஒரே ஒரு முறையேனும் இந்த திவ்ய தேசத்துக்கெல்லாம் போயிட்டு வரணுங்க. நம்ம போக போக நம்ம பெருமாளை போய் பார்க்க பார்க்க பெருமாள் நம்மளை வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார். இதெல்லாம் சத்தியமான உண்மை. என் வாழ்க்கையில் நான் பார்த்த உண்மை. திருநாங்கூரில் உள்ள பதினோரு திவ்ய தேசங்களில் இந்த திருத்தலமும் உண்டு. ஹரி விஷ்ணு பகவான் மேவி இருக்கும், அதாவது தங்கியிருக்கும் இடம் என்பதால் இந்த ஊருக்கு அரிமேய விண்ணகரம் என்ற பெயர் வந்தது. இந்த கோயிலுக்கு கொடிமரம் கிடையாது. பீடம் படி மீது ஏறி சென்று வணங்கும்படியாக பெரியதாக இருக்குங்க. பக்தி என்னும் படிகளை ஏறி சென்றால் இறைவனை அடையலாம். இதுதான் இதோட உட்பொருள். நீங்கள் கடவுளுக்கு இதை செய்யணும் அது செய்யணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஏன்னா சாமிக்கு நம்ம செய்யணுன்றது ஒன்றுமே கிடையாது. கடவுள் தான் நமக்கு செய்வார். முழு பக்தியோட முழு பக்தியோட நீங்கள் என்ன மனதார கொடுத்தாலும் கடவுள் அதை ஏற்றுப்பாருங்க. இதெல்லாம் சத்தியமான உண்மைங்க. என்னை நம்புங்க. நீங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்களா இருந்தால் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கோயிலாக ஒவ்வொரு கோயிலாக பார்க்க ஆரம்பிங்க.
நீங்கள் பார்க்கணுன்ற எண்ணம் மட்டும் வச்சுக்கிட்டு பார்க்க ஆரம்பிங்க. அப்புறம் பாருங்க பெருமாள் உங்களை எப்படி கூப்பிட்டு எல்லா கோயில்களையும் காட்டுறாருன்னு. மனசில் முழு பக்தியோட பெருமாளே நான் வந்து உங்களை பார்க்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு மட்டும் பெருமாள் கிட்ட கேளுங்க. அவர் உங்களுக்கு எல்லா வழியும் காட்டுவாருங்க. திருத்தலத்தோட வரலாறு சொல்கிறேன். உதங்கர்ன்ற முனிவர் தன்னோட இளம் வயசில் வைதர் என்பவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் வேதம் பயின்றார். அவர் வேதங்களை நன்கு கற்று தேர்ந்தவர். குருவிற்கு தட்சணை செலுத்த விரும்பினார் இவர். குருவோட மனைவியோ உதங்கரிடம் என்ன கேட்டாங்கன்னா, அந்த நாட்டை ஆளும் மகாராஜாவின் மனைவி அணிந்திருக்கும் குண்டலம் வேண்டும் என்று குரு தட்சணையாக கேட்டாங்க. உதங்கரும் அரண்மனைக்கு சென்று மகாராணியிடம் அவரது குண்டலங்களை கேட்டார். உதங்கரை பற்றி தெரிந்த மகாராணி குண்டலங்களை கொடுத்து விட்டார். அதை எடுத்துக்கொண்டு குருகுலம் திரும்பினார் உதங்கர். வழியில் பசியும் தாகமும் அவரை வாட்டியது. அப்பொழுது அந்த இடையன் ஒருவன் தலையில் பானையை ஒன்று சுமந்தபடி ஆடிக்கொண்டே பசுக்களை ஓட்டி கொண்டு வந்தான். அவன் அருகே சென்ற உதங்கர் தன் தாகம் நீங்க பானையில் இருப்பதை தரும்படி கேட்டார். இடையன் பானையில் பசுவின் சாணமும் கோமியமும் இருப்பதாகச் சொன்னான். மேலும் இதைத்தான் அவனது குரு வைத்தியரும் உண்டதாக கூறினான். குரு உண்ட பொருள் என்று சொன்ன உடனே உதங்கரும் அதை வாங்கி கொண்டார். கமண்டலத்தை ஒரு மரத்தின் அடியில் வைத்துவிட்டு அவர் அதனை பருகினார். அப்போது அந்த வழியே வந்த தட்சன் என்பவன் கமண்டலங்களை எடுத்துக்கொண்டு ஓடினான். உதங்கரும் அவனை துரத்தி செல்ல அவன் ஒரு பொந்திற்குள் ஒளிந்து கொண்டான். கவலை கொண்ட உதங்கர் இடையனிடம் அவனிடம் இருந்து தன் கமண்டலங்களை மீட்க ஆலோசனை கேட்டார். அப்பொழுது அந்த வழியே மற்றொருவர் குதிரையில் வந்தார். குதிரைக்காரரை காட்டிய இடையன் அவருடன் சென்றால் கமண்டலங்களை மீட்க உதவி செய்வார் என்றார். இடையன் அவருடன் சென்றார். கமண்டலத்தை எடுத்தவன் மறைந்திருந்த பொந்திற்கு முன் சென்றார் குதிரைக்காரர். தன் குதிரையின் வாயில் இருந்த நெருப்பை கக்கச் செய்தார். நெருப்பின் உஷ்ணம் தாங்காத தட்சன் வெளியே வந்து கமண்டலத்தை திருப்பிக் கொடுத்தான். இடையனுக்கும் குதிரைக்காரருக்கும் நன்றி சொல்லிவிட்டு குருகுலம் திரும்பினார் உதங்கர். அங்கு தன் குருவான வைதரிடம் நடந்தவற்றை சொன்னார் உதங்கர். நடந்ததை ஞான திருஷ்டியில் உணர்ந்தார் வைதர். உனது குரு பக்தியை சோதிக்கவே இடையனாக மகாவிஷ்ணுவும் குதிரை வடிவில் இருந்த அக்னியும் அதன் மேல் இந்திரனும் வந்ததாகச் சொன்னார். மேலும் இடையன் குடத்தில் வைத்திருந்தது அமுதம் என்றும் அதனை பருகியதாலேயே அக்னியின் உஷ்ணத்தை அவனால் தாங்க முடிந்ததென்றும் விளக்கத்தை கொடுத்தார். தனக்காக இடையனாக வந்த மகாவிஷ்ணுவின் சுயரூபத்தை காண விரும்பிய சுவாமியை வேண்டினார் உதங்கர். அவருக்கு மகாவிஷ்ணு இத்திருத்தலத்தில் வெண்ணெய் நிரம்பிய குடத்துடன் காட்சி கொடுத்தார். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலங்க. நிச்சயம் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணுங்க. இந்த கோயில்களோட தல சிறப்பும் தல வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நம்ம இன்னும் நல்ல சிறப்பாக அற்புதமாக ஆனந்தமாக இந்த கோயில்களை பார்த்துட்டு வரணுங்க. பெருமாளோட எல்லா கோயில்களுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அத்தனை கோயில்களையும் பார்த்துட்டு வரணும். அவங்க அவங்கள அந்தந்த அவங்களோட கோயிலில் போய் மூலவர் உற்சவர் எல்லாரையும் தரிசிச்சுட்டு வரணுங்க.
ஓம் நமோ நாராயணா நூற்றி எட்டு பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க நேரமே நமக்கு வயசாயிடுச்சு, நம்ம சின்னவங்க அந்த மாதிரிலாம் கணக்கு இல்லைங்க. மனசில் பக்தி இருந்தால் போதும். எந்த வயசில் வேணாலும் எப்போ வேணாலும் போய் நம்ம கோயிலுக்கு போகலாம். மனதார சுவாமியை கும்பிட்டுட்டு வரலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.